Hi friends, good evening. இது 200 ரூபாய் நோட்டு, சீரியல் நம்பர் CC 111162, பிறந்த நாள் நோட்டு. இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதில் உங்களுடைய நண்பர்களாக கூட இருக்கலாம். அவர்களுடைய பிறந்த நாளுக்கு இந்த நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். ரொம்ப நாளைக்கு ஞாபகார்த்தமாக வைத்து கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து happy birthday நோட்டு போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும். இது மாதிரி நோட்டு உங்களிடமும் இருந்தால் நீங்கள் coinbazaar.comஇல் பொருள்களை வாங்கலாம், விற்கலாம். நோட்டாக இருந்தாலும் சரி, காயினாக இருந்தாலும் சரி, ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.